மாட்டியா டக்கு டக்குன்னு ஏன் துத்துனுக்குற?
Virtual world.
வாய் வர மாட்டேது உனக்கு, கை மட்டும் துத்துனுக்குது.
பார்த்து பார்த்தாலும் நல்லா.
ம் அப்படியே பாரு. எங்க எங்க
காலை ஒழுங்கா விடா ரெண்டுத்தையும்.
நம்மளே ஃபர்ஸ்ட் நான் போயிட்டு அவுட் ஆயிடுச்சு.
ஆ போ போ போ.
ஏ டவரே அடிக்கல.
அவுட் ஆயிரத்து இல்லை, அவுட்டாக தான் ஆவீங்க. வேற என்ன பண்ணணும்? ஜெயிச்சு வா ஜெயிச்சு வா, முடியும் உங்களால். எல்லாத்தையும் வாங்கி போடு. காளான் காளான் ஒன்றும் வாங்கடா. இங்கே எக்ஸ்ட்ரா ஒன்றும் வாங்கி வச்சுட்டு போ. காளான் அப்புறமா வந்து எடுத்துப்ப.
ஆ
நம்ம கிட்ட காணி கிடையாது. நீ எங்க இருக்கிற?
போ போ, ஒருத்தர் ஒருத்தர் வாங்கடி.
வர வர.
ஏய் போடா, ஒரு அடியாவது அடிடா. என்னடா அங்கே? ஏய் கரெக்டாக பார்த்தாடி.
இல்லை இல்லை, நான் எடுக்கல.
ஒருத்தர் ஒருத்தர் வாங்க. ஒருத்தனையும் அடிக்க மாட்டான்டா அவன். ஒரு அடி கூட மேலே பட மாட்டுது.
டேய்
மானத்தை காப்பாற்று. டிஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் மானத்தை two versus two point two one versus two point இது. இப்போ உன்னோட முச்சு விட்டா அவ்வளோதான், நீ தான் கெத்து. இல்லை என்கிட்டயாவது கூட நானாவது முச்சு விட்டு வரேன் டக்குன்னு உங்களை. முடி முடி கிட்ட கிட்ட.
சுற்றி கால் போட்டுருக்கு.
அவன் போட்டுருவான், அப்படி தான் போடுவான். எகிரி உள்ள போ.
நெகிலாம போக முடியாது.
இரு இரு, ஆ ரெடியா இரு ரெடியா இரு. போடா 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 போடா. அவன் ரெடியாடுறா. அந்த பக்கங்கிறான்டா, போடா அப்படியே. போ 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 வாங்கிட்டாரு அவரு. போ, சரியான அடி வாங்கினாரு. அடிக்காத, எகிரிங்கடா. என்ன எனக்கு கண்டி அடிக்க மாட்டான்டா. அப்புறம் ஆளை போடுறான், எங்க வரான்ட்டு. மேலே ஏறக்கூடாதா? விடு விடு விடு, அவனை முச்சு விட்ரு, முச்சு விடு டக்குன்னு.
தப்பு பண்றேன்டா. மேலே ஏறி உள்ள வந்துட்டான்டா. உள்ள வந்து சுத்தி போட்டு
அத்தால எங்கிறான் பாரு, உள்ள போனி அவனை முச்சு விடு. ஏய் ஐயோ, என்னடா ஹெட்செட் வாங்கிக்கிற?
உக்காந்து வச்சதுனால வச்சுது போ.
என்ன பண்ணிக்கிறீங்க?
இரு இரு வந்து
அவன் பாட்டு மாதிரி உட்காந்து நடிச்சுக்கிறான், நீ ஹெட்செட் வாங்கி நேரு உட்காந்து முடியும்.
உக்காந்து தவி உனக்கு தெரியாது அதெல்லாம்.
இப்போ உட்காந்து இன்னொரு அடி போய் பார்த்து நேரம் ஹெட்செட் வாங்கி கீழே பார்த்துங்கிற மயிரட்டான். ஏய் இந்த எல்லாமே ஷார்ட் கனே வாங்கி சாவாத.
அதான் ஃபுல்லாக வந்துட்டே ஆடுறேன் நான்.
எடை இந்த அடி இந்த மாதிரிலாம் அசிங்க பத்தி இருந்தா கோதண்டியா தலைமலையே அடிப்போம்.
என்ன?
நான் எல்லாமே ஷார்ட் கன் வாங்கி வச்சு என்ன பண்ணிக்கிறா?
ஐயோ
ஐயோ, இது செருப்பாலே அடிச்சானான்னு தெரியல எனக்கு.
வா, நான்
ஐயோ
ஏய் குளோபல் வாங்கடா. என்ன ஒரே ஒரு கண்ணு தான் வாங்கி வச்சுக்கிறா?
இருக்குது இருக்குது கண்ணுக்குது கண்ணுக்குது.
இங்க பாரா, நீ இந்த மேட்ச் தோத்தா. ஏய் வாங்க, ஏய் வாங்கடி பாட்டுங்களா வாங்க டக்குன்னு. போக்கிட்டு போ.
வா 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 பாக்கலாம்.
நான் என்கிட்ட ஆட பார்த்து கிடையாது.
யா யாருன்னு பார்க்கலாம் வா.
ம்
யார் வர போறீங்க?
அவர் தான் அவர் தான் அவரு.
கிட்ட போடா. இடையும் தச்சா தான் உனக்கு கரெக்டாக இருக்குது. நீ பாட்டு மாரி கிட்ட போய் உனக்கு திருப்பம் தெரியல, அடிக்கவும் தெரியல. பிஸ்டல் எத்தாட்ரா.
இஷ்டம் எடுக்கலப்பா.
ம்
நாலு ஐத்து ஐத்துறான்.
எம் டென் லைட் தான்.
நம்மளது எம்டன் பார்த்தாலே செத்து போடுவீங்க.
இப்போ அப்புறம்
நான் அதோட தரமாக செய்கிறேன் கேட்டேன்.
முச்சு விட்றாத குழந்தையா. எமௌண்ட் போடு, எமௌண்ட்
முடிச்சு விட்ற குழந்தைன்ற
எமௌண்ட் போடுறான்னு சொல்லிட்டேன். அதுங்காட்டி டப்பு டப்புன்னு வைக்கிறீங்க.
பா கால்லாம் வலி.
இது எடுத்தீங்க அதுக்கிட்ட மெடிக்கிட்டு எடுத்தீங்க.
ம்
ஏய் இப்போ இந்த மேட்ச் நீ வெளியே வா, இறையா, நாங்கள் வெளியே வந்துடுறோம்.
எனக்கு எதுவும் தெரியாது. ஆ
அப்புறம் பாட்டு மாதிரி அடிக்கக்கூடாது உள்ள இருக்கும்போது.
இப்போ வச்சா நான் மாட்டேங்குது.
ஆ போடுறா டேய். ஏய் இவனை கிட்ட போய் முடி. இவருக்கு ஹெட்செட் தான் வரும் உங்களுக்கு. கிட்ட போய் முடிச்சு விடாம அவரை. கிட்ட போ கிட்ட போ கிட்ட போ. ஆ அதான் இவருக்கு ஹெட்செட் தான் வரும் உங்களுக்கு. நீ கிட்ட போய் ஷார்ட் கன் எடு. ஷார்ட் கன் எடுறானா அப்புறம் ஹேண்ட் கன் எடுக்கிற பாட்டில் இவனுக்கு ஹெட்செட்.
அதுக்கிட்டே என்கிட்ட இருக்குது பாம்பா.
ஏய் நம்ம எம்டன் வச்சுக்கணும், நீ அவன் எம்டனுக்குலாம் பார்த்து பயப்படுற பற்றியா தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏடிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, இங்கே பார்த்து அடிக்கணும். போடுறா குளோவல் போடா போ. ஒரு அடி கூட செவத்துல அடிச்சு கிடக்குது. இது பாட்டு ராசியான பாட்டு நீ ஆனா ஆளை போடா.
ம் அதான் எமௌண்ட் எமௌண்ட் போடு, தரமான எமௌண்ட் போடு.
வாட்சில் போயிடுச்சு ஃபர்ஸ்ட்.
ஒரு எமௌண்ட்டுமே மிஸ்ஸாக போடாத.
என்னடா எமௌண்ட்டே காட்ட முடியல. நீ டெவலப் பண்ணல.
எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி தான் வச்சிருந்தாங்க செல்ல.
இல்லை, டவுன்லோட் பண்ணல.
நாளைக்கு டவுன்லோட் பண்ணி நாள் ஒய்ஃபைக்கு நம்ம கடையில். ஏய் என்னென்ன தேவையோ வாங்கிக்கோ.
எல்லாமே வாங்கியாச்சு.
ஓ, இது மெடி மெடிக்கெட்லாம் வாங்கிக்கினியா?
மிடிக்கெலாம் வாங்கக்கூடாது.
அந்த இதுடா ஆ காளான் ஆ
காலாண்ணா விசேரி பேரா எல்லாத்தையும் வாங்கியாச்சு.
இனிமே இல்லைன்னா வாங்க முடியாது.
இனில தானே?
இல்லை இதில் கொடுக்க மாட்டானோ இந்த மேட்ச்சில். நம்ம தான் போயிட்டு
சரி போ போ. ஏய் என்ன பண்ணிக்கிற போடா.
இங்கே பாரு,
ஏய் கிட்ட வந்துட்டானுங்கடா அவனுங்க. சாப்பிட்டு
முதல்ல வாங்கிட்டு இருக்கோம்.
உள்ள போறான்
வாங்கிட்டு இருக்கோம்.
டவர் டவர்
போடுறான் எகிரி டப்புன்னு.
வச்சுட்டா
இரு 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 கொடுத்து போ போ போட. என்ன நீ பண்ற நீ? பவர் வர கொஞ்சம் போச்சு பாரு, போடு அவனு. ஏ போடுறா. இது தண்டனை.
ஏய்
ஏய் என்ன ஏய் என்ன பாட்டியா? எந்த எந்த பாட்டு அடிக்கிறதா?
கம்மன்
என்ன அடிக்கிறா? நான் ஒருத்தன் செத்தது பிறகு தானே அடிக்கணும்.
நான் செத்து போய் தான் அடிக்கிறேன்.
நேற்றுக்கு இந்த மாதிரி ஆடலாம் பாரு. போடா போடா கிட்ட போடா.
தேவையில்லை.
நீ போ. ஏய் போய் சுத்தின்னு போடா.
First Doom.
நீ போடா உள்ள போய் அவன் அட்ற பவர் கம்மியாக இருக்கும்போதே எமௌண்ட் போடு.
வந்துட்டான்டா டப்புனு. நான் என்ன நின்னு இருப்பான்னு பார்த்தா வந்து வந்துட்டான்.
ஒரு ஒரு எமௌண்ட்டை ஒழுங்கா முழுசா போடுறியா? நேற்றுக்கு அப்படி போட்டு கிடக்குற.
அடி போடாதான் எல்லாம் பார்ப்பாங்க.
ஐயோ ஷாவடிக்கிற பாரு. எமௌண்ட்டை முழுசா போட மாட்டேன். கொஞ்சம் தொடங்கிட்டு தொடச்சு முடிக்கிறதுக்காட்டியும் அது வேற எமௌண்ட் போட்டுது. அந்த மாதிரி முடிச்சிடணும். இதை பா இப்போ அப்படின்னு ஒரு ஆறு மேட்ச் இப்போ எடுத்துன்னு போயிட்டா, ஏழு மேட்ச் எடுத்துன்னு போயிட்டா வச்சுக்கா, அவள் தான் செத்துருவாங்க.
வாய்ப்பே இல்லவா?
இவளை அப்படியே அளவு விடணும். கோதண்டு இரு, ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு வருது, அந்த முடிச்சு
இருப்பா, நான் ஏறுறேன் ஃபர்ஸ்ட். இரு.
தமிழ் நான் உட்காந்து அடிக்க போகுது இப்போ.
உட்காந்தா நீ உட்காரவே கூடாத. தலைமையிலே கொட்டு, கிட்ட போய் கிட்ட போய் கொட்டு. நீ இடையும் தான் அவனுக்கு அவனுக்கு இடையும் தான் வரும். நீ கிட்ட போய் ஏறி அடி. அதுவும் குளோவால் போடாத, ஏறாத. ஏறாம ஏறாம பாரு, ஏறும் போது தலைமையில வச்சிரு. இதை வரும் பாரு. இரு, அவன் ஏறுவான். அப்படி ஏறும் போது டக்குன்னு ஏற மென்டல் நீ எதுக்கா இது பண்ற? நீ டிஸ்டர்ப் மோடு போடணும். சி
ம்
இல்ல லெஃப்ட்ல.
ஏய் ஏய் இரு இரு கொஞ்ச நேரம் மேட்ச் போடுவா.
நீ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போகாத.
ஏய் இருங்க கொஞ்ச நேரம். ஏய் இருங்க கொஞ்ச நேரம் இரு.
போ, நான் எதுவும் பண்ணல, நான் எதுவும் பண்ணல, போ.
போயிடு.
டக்கு போ, வெளியே போடா டக்குன்னு.
மாத்தி.
ஏய்
ஷி நீயா?
நீ என்ன பக்கத்துல நினைக்கிறீங்க? குன்றவன நீ ஏய் இருங்க, நீ எது பாக்கலாம் நினைக்கிறீங்க?
வரலையா?
வெயிட் பண்ணிருந்தா
எல்லா பொருளையும் வாங்க.
போன் வந்து
பரவாயில்லடா. போ போ குளோவால் வாங்கல படுறா.
ஏய்
இது வாங்கி வாங்கி இருக்குது இருக்குது இருக்குது.
இந்தா
ஆ போடுறா போடுறா.
இது வேற ஒன்று
ம் போ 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 முடிச்சு விடு அவன் கிட்ட போயிட்டு. அவனுக்கு ஹெட்செட் இந்த கிட்ட போய் முடிச்சு விடு. ஏய் ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கணும். அது பேர் அவனுக்கு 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 இது பிஸ்டல் வச்சு போடு.
இப்போ எக்ஸா நம்மளுக்கு வீயும்
ஏ வேணாம் வேணாம், நீ கிட்ட போ. அவனெல்லாம் கிட்ட போய் தான் முடிக்கணும். அவன் அடி இந்த ஹெட்செட் அடிக்குது பாரு. ஓ செத்து போச்சு பாரு. போ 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 குளோவால் போட்டு போ. அதுதான் செத்து போச்சு. போ நீ கிட்ட போ. கிட்ட போய் தரணும்.
கிட்ட மெடிட்டு போட்டுச்சு.
நீ போடா கிட்ட போடா பரவாயில்ல. முடிச்சு விட்றான் அவனை. நீ முடிச்சு விட்றா முடிச்சு விட்றான் அவனை.
ஏய்
போடு போடு அப்படியே தலை மேலேயே போடு.
ஐத்தான் பாரு அப்படியே
போடுறா ஏ ஏறா ஏறா. ஏய் போடுறா. எமௌண்ட் போடு எமௌண்ட் போடு.
ஐத்தான் அப்படியே கையெடுக்காத ஏத்துறான்.
ஏ அங்கே எதுவும் வச்சுக்கிற எங்க இந்த எமௌண்ட் போட்டுச்சா?
போடுறா.
நீ முடிச்சு இது எதுவும் அங்கே வச்சுக்கிற
நடுவில் வை. ஏறா அது ஏன்டா கிளிக் பண்ற?
இரு இரு, நீ பொறுமையா ஒன்னே ஒன்று வச்சாரு.
போது போது.
ம் இந்தா ஏன்னா வாங்க தந்தா வாங்கிக்கோ டக்குன்னு. இது காலெல்லாம் வாங்கி தரல டக்குன்னு. காளானு அந்த இது
இல்லை
சி இந்த மாதிரி டைம்ல தான் ஃபோன் வரணும்.
யார் வரீங்க?
ஆ
ஏடபிள்யூமே
நாங்க வந்து அடிக்கிறேன்.
நீ போ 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 குளோவல் போடு. ஐயோ டேய் வந்துட்டான்டா அவன் ஏறி.
வா அடி.
இரு இரு ஏறுவார் அப்படியே
கிட்ட இருந்தா எப்படி வீயும் தெரியுமா?
இரு கரெக்டாக இரு கரெக்டாக இரு. போடா. ஏய் இரு இரு ஏய் இரு.
இன்னும் ஒரே ஐடி தான், இன்னும் ஒரே ஐடி தான்.
நாங்கள் இதுவே பண்ணல நேற்றுக்கு.
ரிவே பண்றாங்க பாத்தியா?
ஏய் ரிவே எல்லாம் பண்ணக்கூடாது. டேய் ரிவே பண்ணினா அவள் தான். அப்புறம் அசிங்கமா அசிங்கமா ரிவே பண்ணினா அசிங்கமாக கேட்பேன் நான்.
இல்ல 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 பண்ணாத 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 பண்ணாத.
இதை விட ஒரு அசிங்கம் உங்களுக்கு கிடையாது.
ரீ ரீ பண்ணாலும் மெடிக்கல் தானே போட்டு அதுக்காண்டி அவன் அடிக்கிறான், அதுக்காண்டி அவன்
யார் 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 மெடிக்கல் போட்டுருக்கா?
அது எங்க ஆச்சான்?
அடிக்கிறான். வெயிட் பண்ண வெயிட் பண்ண
டவர் டவர் அடிக்கல.
போனாயிட்டு கொடுத்துருக்கேன் போனாயிட்டு
ஏய் நில் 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 அவர் கிடைக்கல.
அங்கே அடிக்குது.
கிடைக்கணும் சொல்லிட்டு ஆடணும்.
ஆ ஆடு கடை கிடைக்குது. ம் ம் ம்
அப்படி சொல்லிட்டு ஆடுங்க. எங்க இருக்கானே தெரிய மாட்டேங்குது, டப்புனு எங்க வரானே தெரிய மாட்டேங்குது. டவர் கிடைக்காத.
ம் ஏய் தொச்சிக்க தந்தா தொச்சிக்கோ.
ஆஹா இந்த பாரு டவர் அடிக்கல. எங்க?
ஏ போடா போடா. ஏய் வந்தானா. ஏய் என்னடா அடிக்கிற?
ஏய் டவர் எங்க அடிக்குது?
இப்படி போடா நீ. அங்கே போய் உட்காரு. இங்கே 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 உட்காரு.
இங்கேயே உட்காந்து அடிக்கல.
ம்
எங்க அடிக்குது? அங்க பாரு.
என்ன அடிக்கிற?
கடையில் அடி.
ஏய் டவரே அடிக்கல.
ஏய் இரு.
எத்தனை அடி?
இங்கே உட்காரு உட்காரா.
செத்துண்டா.
டேய் உட்காரா. அதை பாருடா நீ அதை பாரு.
ஆ கை அடிக்குது.
ம் போ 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 உள்ள போ. முடிச்சு விடுவாங்க. ஏ முட்டா அவள் எமௌண்ட் போடு எமௌண்ட் போடு எமௌண்ட் போடு.
நம்மளுக்கு டவர் கிடைக்கல.
ஐயோ.
வச்சுடா.
அந்த அடிக்கும் போது யாரும் தெரியல.
எத்தனை மேட்சியா?
ரெண்டே மேட்ச்சு.
ரெண்டே மேட்ச். ரெண்டு மேட்ச்ல ரெண்டுத்தையும் கொட்டி அனுப்பணும் சரியா? ரெண்டு மேட்ச் ரெண்டுத்தையும் கொட்டி அனுப்பணும் சரியா?
ம்
கேக்குதா இல்லையா உனக்கு? கரெக்டா போ, கரெக்டா ஆடு, ஒழுங்கா ஆடு.
அப்படி வா.
போ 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 போ. இது காலம் எதுவுமே வாங்குறதுக்கு பண்றா இது பாட்டு. காலம் வாங்கடா. இது பண்ணு அந்த இது என்னது?
தூக்கி போயிடு.
ஆ அந்த இது வாங்கடா.
என்னதா
அப் அப்டேட் பண்ணிக்க அது வாங்கடா.
இருக்குது?
எங்கே இருக்குது? இரு இரு கரெக்டாக பார்த்தாடு. ஏ இருங்கடா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நில்லுங்க நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. யாரு ஒரே நிமிஷம் நில்லுங்க, பவர் ஏற்றிடுறேன். நான் பவர் ஏற்றி தான் இருக்கு.
ஓகேவா?
ஆ வரலாம்.
சுட்டு
முடிச்சுடா. ஏய் என்னடா முடிச்சுட்றானுங்க? ஏய் ஷார்ட் கனர்ரா, ஷார்ட் கனர்ரா கையில். ஐயோ இவ்வளோ பவர் வச்சுட்டானே. ஏய் என்ன பண்ணுறா? ஏன்டா போடா போடா போடா. ஏமாட்டு ஏமாட்டு போடு ஏமாட்டு ஏமாட்டு போடு.
கேப்ல வந்துட்டான் டப்பு டப்பு.
ஏய் லாஸ்ட் மேட்ச் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கிற பத்தியா?
ஐயோ ஐயோ இரு,
பாட்டு மாரி அதான் எனக்கு கடுப்பாகுது எனக்கு.
எவ்வளோ வச்சுக்கிறேன் பாட்டு மாதிரி பண்ணுறேன்ற.
அன்பில் பெல்.
இப்போ அதே அஞ்சு மேட்ச் தோத்துட்டானா வேற லெவலில் இருக்கு.
என்ன அப்படி பார்க்குற?
லாஸ்ட் மேட்ச்ல வந்து இந்த மாதிரிலாம் பண்ணா டேய் நாங்கள் வெளியே வரதுக்கு முன்னாடியே வந்து அடிச்சிட்டான் ஒளிஞ்சிருக்குது பாட்டு. ஆமா பின்ன என்ன வெளியவே வரல நான்.
தெரியுமா, அது நாங்க தான் நாங்க தான் மெடிட்
அந்த அந்த
நீ
போட்டு நான் உள்ள வந்தாச்சேன்.
குளோவால் ஏ
சுத்தி க்ளோ, நீ சுத்தி க்ளோ பண்ணல நீ
இல்ல, நான்
நீ சுத்தி
கேப் இருந்து கேப் இருந்துச்சுல்ல,
சுத்தி தான் குளோவல் போட்டேன். ஆமா, நீ தான் வெளில வந்த, குளோவல் போட்டு வெளில
கேப் கேப் இருந்ததா?
டேய் நீ நீ க்ளோவால் போட்டு வெளில வரல.
வந்த.
அப்புறம் மாதிரி ஃபுல்லாக தானே இருந்துச்சு.
ஏ முச்சு விட்றா டேய், இந்த குழந்தைங்களை முச்சு விட்ட
வேற சும்மா இல்லாத ரீசன்லாம் சொல்லிட்டு கூடாது.
Tamil நீ போதுங்களா?
ஒது பாரு. இந்த வெறியில நீ பாடுற அங்க பாரு, என்ன பார்க்காத.
பத்
குழந்தை முச்சு விடு, கிட்ட போயிடு. நான் அப்படிதான் போகணும், அப்பதான் காலில் அடிப்பானுங்க. என்ன இரு குழந்தை எட்டு பார்க்கணும், அப்படி தலைமையில வச்சிரு.
வாய்ப்பே இல்லை.
உள்ளே ஒழிஞ்சுக்கிட்டு உள்ளே ஒழிஞ்சு பண்றியா? அவ்வளோதான். அந்த மாதிரி தான் சரி தர மாட்டேங்கிறான். கிட்ட போ, கிட்ட. ஏய் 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 எங்க இருந்தாச்சுங்க?
என்ன வேறு தானே மாறீங்களா?
இரு இரு, எங்க இருந்தாச்சுங்க?
நான் இங்கே தான் நல்லா அடிச்சேன்.
ஏய் எப்படிடா?
பார்த்து பயங்கர தெரியல.
ஏய் அதெல்லாம் இல்லை.
எப்படி வடியில தலையிலே விழுந்து நான் தான் அடிச்சேன், அதெல்லாம் அடிக்கல,
நான் என் கையில இருந்து வரவே இல்லை.
ஏய் ஏய் என்னடா மூணு மேட்ச் வந்துட்டானுங்க.
நான் தான் அடிச்சேன். பாரா, அது அது ஒரே கில்லு. போன மேட்ச் அடிச்சது மட்டும் தான் ஒரே கில்லு.
கோதண்டியா வெறியத்தின்னு இருக்காதுங்க. ஏன் வெறுப்பேத்திங்கடா? என்னடா அந்த இந்த கண்ணெலாம் வாங்கி வச்சுக்கிற, ஆய் கண்ணெலாம் வாங்கி வச்சுக்கிற, நேற்று அதெல்லாம் வாங்குற?
இதெல்லாம் என்ன கண்ணுன்னு தெரியல. அடிச்சு பார்க்க
என்ன கண்ணுமே தெரியாது தெரியாது எதுக்கு வாங்குற?
அடிக்கிறதுக்கு தான்.
அதான் நீ அடி வாங்குற.
செருப்பாலே அடிக்கிறப்பாங்க. தோத்தி அந்த மேட்ச் அடிக்கிறதுக்கு தான் இல்லை, அடிச்சு மண்டே உடச்சிரும் உன்னை.
நீ போ, நீ போ, நீ போ தமிழ்.
ஏய் வாடா, டேய் வாடா.
வாங்க நீ வரியா வா.
இந்த மேட்ச்
ஆமா, அவர் வராரு.
இந்த மேட்ச் மட்டும் தோத்து போறான் உனக்கு இருக்குது.
ஒரே கிளிக் டொக்கு.
க்ளோ ஏய் இதை வெட்டி போடுங்கடா இதை.
ஏய்
ஏய் அந்த சந்தில் வரான்டா அவன். போறான்.
என்ன பண்றது?
புடுங்கு போய் என்ன பண்றது புடுங்கு, என்ன பண்றது மயிர் புடுங்க போங்க.
சிரி சிரிக்கிறே நீ சிரிக்கிறே நீ அதுதான் சொல்லு,
தோத்துட்டாடி நாலு மேட்ச் வந்துட்டாங்கடா. பாட்டுங்களா நாலு மேட்ச் எத்தனை வருவீங்க?
அது சொல்லுது, நீ சிரிக்கிற நீ.
ஏய் ஒழுங்கான கண்ணு வாங்கடா. டேய் இவனை அடி வாங்குவாரா, என்கிட்ட அடி வாங்கி சாவாரா. டேய் செத்து போய் அடி வாங்கி செத்து போயிடுவாடா. ஏன்டா இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற?
இரு.
கட்சி கைத்துல கட்டி தொங்க வந்துரு.
ஏய் கவலை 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 அப்படியே கவலை சாமி என்ன வராங்க.
அமைதியா இருக்கும் பாறான்.
சரி, நான் யார் இந்த ரவுண்டு?
ஏய் என்னடா டேய் என்னடா ஒழுங்கா கிட்ட போய் ஆடு, பாட்டு மாரி அடியும் தாராத. இல்லை அடியும் அவனுங்க ஃபர்ஸ்ட் பவர் கம்மி பண்ணு. அவனுக்கு பாரு இந்த அளவுக்கு நாலு மேட்ச் வர விடலாம் அவனுங்க. அப்புறம் நமக்கு அசிங்கமா இல்ல? ஏய் அவன் ஹெட்செட் அடிப்பான் உங்களுக்கு, கிட்ட போயிடுறா. யார் தமிழ் தானே இது?
ம் டவர் அடிக்கல.
அவன் கிட்ட போய் அடி. அவன் கிட்ட கிட்ட ஆட தெரியாது அவனுக்கு. நீ கிட்ட போடா.
கிட்ட ஆட தெரியாதா?
ஆமா அவன் கிட்ட வந்து ஆட மாட்டான். அவன் வேறு அரை கிலோமீட்டர் அடி வந்து அடிக்க தெரியும்.
ஐயோ அங்கிருந்து ஒருத்தன் அடிக்கிறாங்க.
ஏய் நீங்க யாருன்னா இப்போ கை வச்சுனா அவள் தான் உனக்கு. ஏய் அந்த பக்கம் வரா, அந்த பக்கம் வரா. ரெடியா ரெடி. டேய் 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 என்னடா இவ்வளோ பவர் கம்மி பண்ணிட்டான். போடா ஏறி அட்றா.
இருபது இருபது தான் கம்மியாச்சு.
இவ்வளோ தூரம் போடா போடா கிட்ட போ கிட்ட போ. அதை முடிச்சு விட்டுட்டுங்க. இரு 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 அவன் முடிச்சா நான் முடியல. இது மாதிரி கை வச்சுனா அவள் தான் உனக்கு. ஆ போ
ஏய் டவர் அடிக்கல, டவர் அடிக்கல. இரு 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 இரு. ஏய் டவர் அடிக்கல. ஏய்
ஏய் டவர் கடிக்கல ரே, டவர் கடிக்கல இரு, டவர் கடிக்கல இரு, டவர்
அடிக்கல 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 அடிக்கல.
ஏய்
கடிக்கல இருறான்றோம். பாட்டு மாரி ஓடி அந்த அடிக்குதுன்னா பாட்டுன்னு அர்த்தம் விடு. பாட்டுங்க அப்படி தான் பண்ண விடு. டவர் கடிக்கல இருறான்றோம்.
ஏ
எனக்கு தான் டவர் கிடைக்கல.
என்ன டவர் கடிக்கல? சரி சரி இரு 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 நீ ஆடு ஆடு.
விடு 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 விடு.
பாட்டுங்க அப்படி தான் ஆடும் விடு.
ம்
ம் டவர் கடிக்கல இருறான்றோம். பாட்டுங்க மாரி அப்போனா என்ன இது? இது வந்து நாங்கள் நாங்கள் பாட்டுன்றதை ப்ரூவ் பண்ணுறாங்க அவங்க, புரியுதா?
போகாட்டம் போகா போகாட்டம்.
பாட்டுன்றதை ப்ரூவ் பண்ணுறாங்க. நாங்கள் பாட்டு இப்படி தான் அடிப்போம், டவர் கிடைக்காத அப்போ வந்து அடிச்சிருவோம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறாங்க.
ஆ
ஏன்னா நேர்மையாக ஆட தெரியாது. ஏன்னா ஒரு ப்ரோ பிளேயராக இருந்தால் என்ன பண்ணுவான், வெயிட் பண்ணி அடிப்பான்.
என்ன பாய்
நாங்கள் பா பாட்டு இந்த மாதிரி அடிச்சா தான் உங்களை அடிக்க முடியும், எங்களால் எல்லாம் அடிக்க முடியாது அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சரியா?
ஐயோ ஸ்கோப் வச்சுக்கினா பாரு, டக்குன்னு அடித்துக்கு.
நீ போ எகிரி போய்க்கினே இரு, போய்க்கினே கிட்ட போய் அடி. இந்த பாட்டுங்களை பயம் இருக்கணும். என்னடா இது தோத்து அசிங்கப்படமேன்ட்டு இப்போ ரெண்டு பேருக்கும் மரண பயத்தில் இருப்பாருங்க. போடா முடிச்சுட்டான் போடா.
வாய்ப்பே இல்லை தம்பி, நான் உள்ள வரது
ஏய் அந்த பக்கம் போய் வா.
எப்படி போனாலும் அவர் உள்ள வர முடியாது.
எகிரும்போது தலைமையில போகிறாங்களா?
நான்
ஆ வா.
ஆ இப்போ வா, நீ ரெடியா இரு. ஆ போ சாவு.
என்ன தமிழ்நாட்டிலே
பாட்டுகள்லாம் காட்டு கொடுக்க நம்மகிட்ட. ஒழுங்கா நேரில் நின்று அடிக்கணும்.
நேர்ல இவர் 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 இரு இரு இவர் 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 நேர்ல வந்து அடிக்கிறாரா?
ஆ சும்மா அடிக்க முடியல அடிக்க முடியலன்ட்டு இரு இரு ஆ இரு இரு ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அடிக்க முடியலன்ட்டு இந்த ஒளிஞ்சி இருந்து அடிக்கிறது. இரு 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 ஒளிஞ்சின்னு இந்த அடிக்கிறது, இந்த அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஓடி என்ன என்ன சொல்றது?
யார் எல்லாத்தையும் பண்றது எல்லாத்தையும் பண்றது வந்தான்.
இவன் முன்னாடி ஒரு பக்கம் அடிக்குது, பின்னாடி ஒரு பக்கம் அடிக்குது, ஒருத்தர் ஒருத்தரா வந்து அடி வாங்கிட்டு போங்க.
இருப்பா அப்படி அப்படி யாரும் அடிக்கல. இவன் தான் ஒளிஞ்சு
ஆ இந்த சா டவர் இல்ல டவர் இல்லடா வெயிட் பண்றான்னு சொல்லும்போது ஓடி அந்த ஓடி அந்த வேணும்னு அடிக்கிறது யாரு?
டவர் இல்லாத மாதிரி அடிச்சான். அது ஒரு வந்து
அதெல்லாம் கிடையாது. டவர் இல்லைன்னு சொன்னா நாங்க நிக்கிறோம். என்னடா நின்னமா இல்லையா? டவர் இல்லைன்னு சொல்லுங்க, நிக்கலாம் கேளு. டவர் டவர் இல்ல
நம்பர்
வந்து இந்த ஒளிஞ்சின் போறானே தலைமையில பிஸ்டல் வாங்க இல்லையா?
யாரு யாருக்கு ஒளிஞ்சிக்கிற சொல்லு.
ஆ ஏய் சரி, எப்படி வரதுக்கு இந்த யாரு ஒளியாத எப்படி சைடா வந்து தலையை காமிக்குவா வெட்டுப்பா தலையாடின்ட்டு
எங்க நான் ஸ்ட்ரீட்ல தாங்கிறேன்.
வா, பால் போட்டு ஏறி வா.
அந்த தான் வந்து தானே நாங்க. இரு, எங்களுக்கு வரதுக்கு டைம் இருக்கும், வருவோம். நாங்கள் ஒன்றும் ஒளிஞ்சு நின்று மறைஞ்சு மறைஞ்சு அடிக்கல. ஒளிஞ்சின்னு கத்துனா எப்படியா? மஞ்சு மஞ்சு அடிக்கிறது தான் ஒளிஞ்சின்னு கத்து.
எங்க தாங்கிறா? நான் டாக் சி நீ அதையா?
அப்படியே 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 நான் என்ன சரி வால் போட்டு
சி எங்க இருக்கிறேன்னே தெரியுமா?
ஏ இருடி, கொஞ்ச நேரம் இரு. நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல, அதனால இரு கொஞ்ச நேரம்.
ஆ போதுமா? அதை போட்டு போய் குளோலி.
ஆ ஆ வா, இப்போ வா, இப்போ வா.
ஆ இப்போ
ஏ டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டுரு.
நீ டாக்டர்
போகிறா.
ஏ
நீ கிட்ட வந்துட்டானா? சாட்கன்
ஏ மாட்டிட்டுப்பா.
இரு இரு
மாட்டிட்டு போல.
போட்டியா?
இல்லை
இரு, கொஞ்ச நேரம்
மெயில் போட்டோம் மெயில் போட்டோம்.
இப்பதான் ஆரம்பிச்சான். இரு கில்ல ஏத்துறேன்.
கில்லு எடுத்துக்கிறோம் நாங்களே.
இல்ல எடுக்க வேணாம் இல்ல.
First Doom.
போட்டியா?
ஆ
இரு இரு, ஆ வா, முடிச்சு விட்டுறா கொஞ்ச நேரம்.
Double takedown.
ஏ மோட் போடு மோட் போடு. எங்க மதினி போட்டாச்சு, எங்க மதினி போட்டாச்சு. இரு இரு இரு, அவ்வளோதானே பாடு.
ரேங்க் மேட்ச் விளாடலாம் இரு.
இது போதுடா, இது போதும்டா. ரெண்டாயிரம் வியூஸ், மூவாயிரம் வியூஸ் போகும்.
மூணு மூணு மேட்சா நாலு மேட்சா போங்க மேட்ச்.
கொடு, மூவாயிரம் வியூஸ் போவோம், நாலாயிரம் லைக் வரும்.
மூணு மேட்சா நாலு மேட்சா போங்க மேட்ச்.
இது போதும்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
எல்லாரும் தர நம்மளோட சேனலை பார்த்து subscribe பண்ணுவாங்க.
திரும்ப வா, ஒன் we two வரலாம். ஒன் we ஒன்னு போடலாம் வா. இவனா இதெல்லாம் எம்மா துண்டு இது.
அவ்வளோதான், இது போதும். எம்மா துண்டு ஜெயிக்க முடியலையா உங்களால? அம்மா துண்டு கிட்ட கூட ஜெயிக்க முடியலையா?
ஏன் ஜெயிக்க முடியல? அவன் மட்டும் மொத்தம் எங்களை சொல்றீங்க நீ?
யாரு
பின்னாடி வந்து அடிக்கிறது,
ஏன் டவுன் அடிக்க சொல்ல யாரும் வச்சுங்க?
அவன் அவன் எப்போ வந்து அடிச்சான்? நான்
டவுன்
பின்னாடி வந்து
பார்த்து தாங்கிறேன்.
அடிக்க சொல்ல வச்சுங்களா இல்லையா?
டவர் கிடைக்கலன்னு சொல்லும் போது அமைதியா
யார் நீ கொடுத்தா அடிச்சா?
எப்ப டவுன் அடிக்கிறேன்னு சொல்லவே இல்லை.
நிக்கிறானா இல்லையா?
டவர் கிடைக்கல உங்களுக்கு.
டவர் கிடைக்கலன்னு சொல்லும் போது எவர் ஐயாயிரத்தி எட்நூறு அடி மீன் ஐயாயிரத்தி எட்நூத்தி டாலர்.
டவர் கிடைக்கல. ஒரு மேட்ச் நின்னுட்டுமா? எங்க அது அந்த பிளான்டேஷன் பிளான்டேஷன்ல பிளான்டேஷன்ல நின்னுட்டுமா?
ஆ.
டவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு.